இந்த உலகத்துல பல்லாயிரக்கணக்கான எண்ணிக்கையில யானைகள் இருந்தாலும் அது எல்லாமே ரெண்டு வகையை சேர்ந்தது தான். ஒன்று ஆசிய யானைகள், இன்னொன்று ஆப்பிரிக்க யானைகள். ஆசிய யானைகள் இந்தியா, இலங்கை, நேபாளம், தாய்லாந்து, இந்தோனேஷியா உள்ளிட்ட 13 நாடுகளில் வாழுது. ஆப்பிரிக்க யானைகள் ஜிம்பாப்வே, நமீபியா உள்ளிட்ட நாடுகளில் வாழுது. யானைகளோட சராசரி ஆயுட்காலம் சுமார் 70 ஆண்டுகள். யானையோட ரெண்டு தந்தங்களும் 90 கிலோ வரைக்கும் எடை இருக்குமா. ஆசிய பெண் யானைகளுக்கு தந்தம் இருக்காது. ஆப்பிரிக்க பெண் யானைகளுக்கு தந்தம் இருக்கும். யானைகளோட தந்தம் ஒரு முறை உடஞ்சிட்டுனா மீண்டும் வளரவே வளராது. யானைகள் 18ல இருந்து 22 மாதங்கள் கர்ப்பமா இருந்து குட்டியை பெத்தெடுக்கும். ஒரு குட்டி யானை பிறக்கும் போது 80 முதல் 120 கிலோ வரைக்கும் எடை இருக்கும். யானைகள் கிட்ட இருக்கக்கூடிய ஒரு சிறப்பம்சம் என்னன்னா, ஒரு குட்டி யானை பிறந்துச்சுன்னா அது கூட்டமா வந்து பார்த்துட்டு போகுமா. அதே மாதிரி ஒரு யானை இறந்துடுச்சுன்னா 50ல இருந்து 60 யானைகள் கூட்டமா வந்து அந்த இறந்த யானையை பார்த்துட்டு போகுமா.